சனத்திட்ட சப்போர்ட் இல்லாம ஒன்றுமே செய்யலாம். நான் கதைச்சது உங்களுக்காண்டி தான். சரிதான்.
இல்லை பாருங்க, டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் போகிறாரு. பாருங்க, டாக்டர் அர்ச்சுனா சாவகச்சேரி வைத்தியசாலை விட்டு போகிறாரு.
சனத்துக்கு நான் நான் சொல்லாம யார் சொல்றது?
ரைட்.
Thank you thank you.
Arjuna எங்களோட வீரன், வலி நிறைஞ்ச எங்களோட மக்களின்
பாதை பாதை குழப்ப பாதை குழப்பேன் பாதை ஆற ஒரு ஆள் பாதையை க்ளீன் பண்ணி விடு. ஒரு ஆள் பாதையை விட்டு விடு. நான் இங்கே இங்கே தள்ளி நிற்கும்.
பாராட்டுகள் சார். இப்படிதான் இப்படிதான் இருக்கும் எங்களை தலைவர்
அண்ணே அண்ணே அந்த பைக் எடுங்க, பைக் எடுங்க, பைக் எடுங்க. இங்க யாரோ
சார். இதே துருத்துறா நீங்க செயல்படணும் சார்.
அனைத்தும் சரியாக சுமூகமாக நடைபெற்றிருக்கின்றது.
இல்ல, எனக்கு உண்மையாவே உங்களை இல்லாம ஒரு சனத்திட்ட சப்போர்ட் இல்லாம ஒன்றுமே செய்யலாம். நான் கதைச்சது உங்களுக்காண்டி தான். சரிதானே? நான் கதைச்சது உங்களுக்காண்டி தான், வேற ஒருத்தருக்காண்டி இல்லை. இப்போ சும்மா நாங்கள் அதில் போய் எக்ஸ்ட்ரா எடுக்கிறது இதில் கொண்டே ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து எடுக்கலாதானே, அதைத்தான் நிப்பாட்ட வழி கேட்டு நான். அதான் இந்த கணவரை பிடிக்கல என்றால் இங்கே ரெண்டு மணிக்கு ஓடி போய் அங்கே பார்க்கல இல்லாமல் போயிடும்.
ஆமாம் ஆமாம், கட்டாயம்.
அதான்
இல்ல, எல்லாம் தெரியும் அர்ஜுனா, எல்லாம் தெரியும்.
என்னடா என்ன கேட்குறேன்டா, இல்லை
நீ ஒரு நல்லவன்.
வெரி குட், வெரி குட்.
இல்லை என்ன கேட்குறேன்டா, இதை வடிவா வீடு இந்த வடிவா அடிச்சு போடணும் அந்த யூடியூப்பில்.
கரெக்டா போடுங்க.
நாளைக்கு ஹெல்த் மினிஸ்ட்ரியிலேருந்து மினிஸ்டர் அதுல இருந்து எல்லாருமே வரினாம். அப்போ உங்களுக்கு இருக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் எழுதி கொடுங்க. அப்போ பயப்படாம பேர்களை போட்டு ஒவ்வொரு ஆளுக்கும் ரெண்டாயிரம் கடிதம் கொடுக்க ரெண்டாயிரம் பேருக்கு பழி வாங்கலாதானே.
Right right, very good.
அதால எல்லாத்தையுமே வடிவா எழுதி கொடுங்க. சரி, எல்லாருக்குமே கோடான கோடி நன்றிகள்.
திருப்பி நீங்களா சார், நீங்களா நீங்களா?
இல்ல நாளை கடிதம் வந்தால் தான் ஜோசியர் இப்ப அவர் இருக்கு எந்த வேலையை அவர் செய்தா சந்தோஷம் தான். போய்
வந்துட்டார் தானே.
பாருங்க, டாக்டர் மக்களுக்கு நன்றி சொல்லிட்டு போறாரு.
Okay thank you.
Okay sir, thank you.
அடுத்த எந்த ஹாஸ்பிட்டல் போறதுன்னு கேக்குறாங்க. கோல் அடிக்க கோல் அடிக்க அங்க இருக்க கோல் பண்றா, நீ இங்க வராது.
ஜனனி
இதானே நீங்க சமைச்சது. இல்ல, இப்ப என்ன கடிதம் தரலையேடா, கடிதம் தர விட்டு பாப்போம். அது வரைக்கும் சாப்பிட விடுங்களா? Thank you.
Okay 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 doctor, வழி வழி வழி. Sir bye sir, sir bye bye bye. மக்கள் எல்லாருக்குமே உண்மையிலேயே நன்றி சொல்லியிருந்தாரு. உண்மையிலேயே ஒரு வித்தியாசமா இருந்தது. ஒரு ஒரு வைத்தியர் ஒரு ஆள் நின்று மக்கள் எல்லாருக்குமே வந்து நன்றி சொல்லியிருக்காரு. தனக்கு சப்போர்ட் பண்ண மக்களுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. உண்மையிலே சந்தோஷமா இருக்கு நேரில் பார்த்தது, கதைச்சது. எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. டாக்டரை தூக்கிட்டாங்க, தோலை தூக்கிட்டாங்க. என்ன அவ்வளோ அன்பு வச்சுக்காங்க பாருங்க. எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இந்த இது வந்து எல்லாராலையுமே முடியாது. ஒரு தட்டு மனசுல இடம் பிடிக்கிறதுன்றது வந்து மக்களோட மனசுல இடம் பிடிக்கிறதுன்றது வந்து சாதாரணமான ஒரு விஷயம் இல்லை. அதை அர்ச்சுனா, உங்களுடைய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் செஞ்சிருக்காரு. இல்லை பாருங்க எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கண்டு.
இல்ல, இந்த சாவச்சேரி பிரச்சனை சம்பந்தமா உங்களோட கருத்து என்ன மாதிரி இருக்கு? ஐயா, இந்த பக்கம் போடுங்க. சரி, இந்த பக்கமா.
கதைக்கு
ஐயா, இன்றைய நிலைமை எப்படி இருக்கு? இன்றைய நிலவரம் எப்படி இருக்கு? இந்த சாவச்சேரி பிரச்சனை சம்பந்தமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல விரும்புறேன்னு சொன்னா அவர் திரும்பியும் பிரச்சனை வேணும். அப்ப வந்து உள்ளுக்கு இருக்கிறார்.
ஆள் ஆள் உள்ளுக்க வந்துட்டு
அப்ப அவர் நீ எங்களுக்கு மக்களுக்கு தானே தெரிவிக்க வைக்கணும்.
இப்ப அவரை ஒழுங்கா சேவை செய்ய விடுவினம்னு நினைக்கிறீங்களோ?
என்ன மாதிரி சேவை செய்யத்தான் வேணும். சேவை செய்யாம பாரு என்ன செய்யறது? அவர்கிட்ட கடவுள் டாக்டர் என்ற மாதிரி கடவுள் மாதிரி நின்று செய்யத்தான் வேணும். அவர் செய்யறதுக்கு மக்களின் ஆதரவு வேணும். மக்கள் ஆதரவோடு செய்தால் தான் அந்த இது நிலப்பாடு மக்களுக்கு வழங்கப்படும்.
இப்ப வைத்தியசாலைக்குள்ள ஒரு பதற்றமான நிலவரம் ஒன்று காணப்படுது டாக்டர் வந்த முன்னிட்டு.
ஓ, அது அதை பாட்டம் வைக்கிறேன்டா அவ எதிர்கட்சி, எதிர்கட்சியா இருக்கிற ஆக்கள் தானே. என்ன அவ எதிர்கட்சி தானே.
டாக்டருக்கு ஆதரவு இல்லாத எல்லாம்
ஆதரவு இல்லாத ஆக்கள் தான் எதிர்கட்சி. மக்களுக்கு வந்து சேவை செய்யறதுக்கு வேண்டும். சேவை செய்யறாண்டா திரும்பி வந்து சேவை செய்யத்தான் வேணும். செய்யாம ஒன்றும் செய்யலாம். மக்கள் ஆதரவு தான் வந்தவர். ஓகேன்னு சொல்லித்தானே போனவர்.
ஓ
நாலு தரம் போட்டி கொடுத்துருக்கேன் நான். நாலு தரம் போட்டி கொடுத்தேன். வந்துதான் நாங்கள் மக்களுக்கு உதவி செய்யணும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த கருத்துக்கள் வந்து சொல்ற மக்களை வந்து அடிச்சு விரட்டுற சம்பவம் வந்து இடம்பெறுது. அதை பற்றி சொல்லுங்க.
குடிச்சுன்னு போறாங்க.
அது பிடிச்சி கொண்டு போறது அது இராணுவம் என்னத்துக்காக பிடிக்கணும்னு எனக்கு தெரியாது.
பிடிச்சுன்னு போறாங்க.
அந்த கருத்து அவ்வளோதான் என்ன.
சரி ஐயா, ஓகே ஓகே.
இல்ல, நான் விக்னேஷ் சிவனை பத்தி.